Sri Guru ஜோதிடர்கள் சங்கம், MS Boopathirajan YouTube channel, RR astro academy நடத்தும் 131வது ஜோதிட கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கத்திற்கு பல மாணவர்களையும் பல ஆயிர ஜோதிடர்களையும் உருவாக்கிய 45 வருடங்களாக தாந்திரிகத்தில் தலை சிறந்து தாந்திரிகம் ஒன்று இருக்குது அப்படின்னு tamilnadu க்கு வழிகாட்டியாக இருந்த எங்களுக்கெல்லாம் குருஜியாக இருந்த மருதமலை குருஜி ஐயா இந்த சிறப்பான வெள்ளை கோயிலில் துவக்க விழாவில் ஐயா அவர்களுடைய கரங்களால் தலைமை தாங்கி இந்த ஒரு சிறப்பான கருத்தரங்கம் கருத்து பற்றி நடைபெறுகிறது. ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஓம் குருவே துணை. குருவோட ஆசியில் தான் வந்து உலகம் பூரா இயங்கிட்டு இருக்கு. எல்லாமே குரு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு தான் எல்லாத்துக்கும் மூலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. குரு தான் எல்லாத்தையுமே தொட்டு காமிக்கணுங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அந்த ஜோதிடத்தில் வந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பலன் கூறுதல் அப்படிங்கிறது பல பல முறைகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஒரு கிரகத்துடைய ஆதிபத்திய முறையை வச்சு சொல்கிறது, லக்கணத்தை பேஸ் பண்ணி சொல்கிறது, ஒவ்வொன்று முறைகள் லக்கணத்தை வச்சு சொல்கிறது, சந்திரனை வச்சு சொல்கிறக்கூடிய முறை உண்டு, விதி மதி கதியெல்லாம் வச்சு சொல்லக்கூடிய முறைகள் உண்டு. இப்படி ஒவ்வொருத்தருமே வந்து தனக்கு வந்து தன்னுடைய குருமார்கள் எதை தொட்டு கொடுத்தாங்களோ அதை வச்சு சொல்லக்கூடிய முறை உண்டு. கிருஷ்ணபுத்தி மத்திய சொல்கிறவங்க வந்து உப நட்சத்திர விதி அப்படிங்கிற விஷயத்தை வச்சு அது சொல்லக்கூடிய முறைகள் உண்டு. நம்ம இதில் வந்து இப்படின்னா புதுசாக இது நாள் வரைக்கும் வந்து தொடாத ஒரு விஷயத்தை நம்ம கையாளுறோம். இது நாள் வரைக்கும் tamilnadu டில் எல்லாமே படிச்சிருக்கோம், பஞ்சாங்கத்துக்கு கை வச்சுருக்கோம். பஞ்சாங்கத்தில் உள்ள விஷயங்களில் வச்சு ஒரு சின்ன பலன் பார்க்குற ஒரு ரகசியமானதை இப்போ நான் வந்து நான் கையாண்டு கொண்டு இருக்கிற முறையை வந்து நான் வெளியே சொல்லலான்னு ஒரு ஆசைப்படுறேன். இது உங்களுக்கு பாருங்கள், கண்டிப்பாக 200% கரெக்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பொருந்தி வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாங்கத்தில் கடைசி பக்கத்தில் வந்து அமிர்தாதி யோகங்கள்னு ஒன்று போட்டிருக்கும். பஞ்சாங்கத்தில் எல்லாருக்கிட்டும் பார்த்திங்கன்னா அமிர்தாதி யோகங்கள்னு ஒன்று பஞ்சாங்கத்தில் இருக்கும். அந்த அமிர்தாதி யோகங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது விஷயத்தை பார்க்கும்போது அதில் சித்த யோகம், அமிர்த யோகம், பிரபல அரிஷ்ட யோகம் அப்படிங்கிற 3 யோகங்கள் அப்படிங்கிறது வரும். அது கூட வந்து மரண யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. அது 4வது யோகம். இந்த ஒரு நாள் வரும்போது தினசரி நம்ம பஞ்சாங்கத்தில் பார்க்கும்போது என்னென்னா, இன்றைக்கி வந்து சித்த யோகமா, அமிர்த யோகமா, மரண யோகமா, பிரபல அரிஷ்ட யோகமான்னு நம்ம பார்க்குறோம். இது வந்து பார்க்கு அந்த கெட்ட சித்த யோகம் அமிர்த யோகத்தை நம்ம வச்சுக்கிறோம். பிரபல அரிஷ்ட யோகம், அதே போல் மரண யோகத்தை நம்ம எல்லா சுபகாரியத்துக்கும் தவிர்த்துறோம். ஒரு முகூர்த்தமாகட்டும், ஒரு எந்த நல்ல விஷயங்களாக இருந்தாலும் கூட நம்ம அதை தவிர்த்து தான் பலன் எடுத்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். எல்லாருமே எடுக்கிறோம். நல்ல நாள் குறிக்கும் போது, முகூர்த்தம் குறிக்கும் போது மரண யோகம்னு நம்ம கண்டிப்பாக குறிக்க மாட்டோம். பிரபல அரிஷ்ட யோகம் குறிக்கும் போது சித்த யோகம், இப்போ நாள் குறிக்கும் போது சுபயோக சுபதனத்தில் அமிர்த யோகம் சித்த யோகம் கூடிய சுபயோகம் நம்ம குறிப்போம். இப்போ இது வந்து நல்ல நாள் பார்க்கறதுக்கு மட்டும் பயன்படுத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் இது வந்து நம்ம ஜோதிடத்துக்கும் பலன் எடுத்துக்கலாம். எப்படி பலன் எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும். நம்ம பிறந்த நாள் மாறாது. இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாகவே ஞாயிற்றுக்கிழமை அப்படியே தான் இருக்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமையோட பொழுதில் ஃபுல்லாகவே இருக்கும். அப்புறம் வந்து திங்கக்கிழமைனா திங்கக்கிழமையோட அமைப்பு தான் அன்றைக்கி பூராமே இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பிறந்திருக்கிறதா நம்ம ஒரு கணக்கு வச்சுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய அந்த பஞ்சாங்கத்தில் கடைசி பக்கத்தில் இருக்குது, ஞாபகம் வச்சுக்க முடியாது. இருந்தாலும் கூட நம்ம வந்து அந்த பஞ்சாங்கத்தை கையில் எடுத்துக்கலாம். சித்தாதி, அதாவது அமிர்தாதி யோகங்கள்னு அப்படின்ற 4 வகை யோகங்கள் உண்டு, அதை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை இருந்தும்போது ஒரு அசுவினி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்ததுன்னா சித்த யோகத்தை தரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த அட்டவணை எடுத்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாரும் ஜோசியர்களுக்கும் பயன்படும், குடும்பத்துக்கும் எல்லாத்துக்கும் பயன்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ வந்து அன்றைக்கு வந்து ஏதாவது ஒரு கிரகமானது வந்து ஞாயிற்றுக்கிழமை சூரியனோட, அதாவது எந்த சூரியனாகட்டும் சந்திரனாகட்டும் செவ்வாயாகட்டும் இந்த 9 கிரகத்தையும் நம்ம முதல்ல எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு எடுத்துக்கணும். எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு சொல்லி கிரக பாதசாரம் நம்ம நட்சத்திரத்தை பார்த்தா தெரிஞ்சு வரும். அப்போ வந்து அசுவினியில் இருக்கும்போது அன்றைய நாள் வந்து ஒரு சூரியனை அசுவினியில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி சித்த யோகத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி பரணி நட்சத்திரத்தில் இருந்தாலும் சித்த யோகத்துக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து நம்மளுக்கு பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருசிசம், அப்புறம் பூரம், ஆயில்யம் வரைக்கும் கொடுக்குது. அப்போ மக நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருந்துன்னு சொன்னால் மரண யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், முதல்ல எடுத்து என்ன பண்ணணும், ஜாதகத்தில் வந்து வரிசையாக என்ன பண்ணணும், கிரகங்களை எழுதிக்கணும். எழுதிட்டு வந்து முதல் டாப்பில் வந்து கிழமை எழுதிக்கணும். எழுதிட்டு 9 கிரகத்தையும் நம்ம வந்து வரிசையை எழுதிட்டு அந்த 9 கிரகங்களும் எந்தெந்த யோகத்தில் இருக்குன்னு எழுதிக்கணும். உதாரணம் வந்து இப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமைன்னு எடுத்தோம், திங்கக்கிழமைன்னு எடுத்தோம், எந்த கிழமையும் எடுத்துக்கலாம். அப்போ வந்து இப்போ நம்மளுக்கு பார்க்கும்போது திங்கக்கிழமைங்கிற போது நம்மளுக்கு ஆகாத நாள் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்போ இதே போல் அந்த பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்ட நாட்கள் வந்து அந்த பிரபல அரிஷ்ட யோகம், மரண யோகம், இந்த ரெண்டுலேயுமே ஏதாவது கிரகங்கள் இருந்ததுனால் அதோட புத்தி காலத்தில் ரொம்ப பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். எந்த ஒரு கிரகமே வந்து அதோட புத்தி காலகட்டத்தில் பாதிக்கப்படும், அது கஷ்டத்தையும் சிக்கலையும் கொடுக்கும் அப்படிங்க. இப்போ கேட்டைங்கிறது மரண யோகத்தை கொடுத்துருக்காங்க, அனுசம்ங்கிறது மரண யோகத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்து இந்த மாதிரி வந்து மரண யோகத்தில் இருந்துன்னு சொன்னால் அந்த மரண யோகம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் முன்னேறத்தை, மரணம்ங்கிறது என்னது, அவனுடைய செயல்பாடு இல்லாத நிலை தான் மரணம்ங்கிறது. வித்தவுட். அப்போ என்னென்னா அவன் இயங்கிட்டு இருப்பான், பெரிய முன்னேற்றத்துக்கு வராத சூழ்நிலை கொடுக்குற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இப்படி வந்து ஒவ்வொருவருமே தங்களுடைய ஜாதகத்தை போட்டு பார்த்து திசை பார்க்கலாம், புத்தி பார்க்கலாம், அந்தரத்து வரைக்கும் எடுத்து பார்த்தாலும் சரி, சூட்சமம் வரைக்கும் எடுத்து பார்த்தாலும் கூட அந்த காலகட்டத்தில் நம்ம கல்யாணமே முகூர்த்தமே பண்ணாலும் கூட ஒருத்தன் திசை நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த அமிர்த யோகங்கள் அந்த அமிர்தாதி யோகங்களை எடுத்து பார்த்துட்டு ஏதாவது கிரகங்கள் வந்து எந்த நிலையில் இருக்குது, மரண யோகம், பிரபல அரிஷ்ட யோகம் இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த புத்தி காலத்தில் திருமணம் பண்ணாமல் தள்ளி வச்சு நல்ல காலத்தில் பண்ணும்போது திருமணம் நடக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது அந்த மரண யோகம் நடக்கிறது, பிரபல அரிஷ்ட யோகம் நடக்கக்கூடிய புத்திகள் ஓடிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு பண்ணால் வந்து சிறப்பான வாழ்க்கையில் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஒவ்வொரு விஷயமே இது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம், பலன் எடுக்கிறதுக்கு சிம்பிளான விஷயம். எதுவுமே வந்து வேறு எந்த லைன்லேயும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளுக்கு தேவை என்னென்னா அடிப்படை பேசிக் வந்து திசை புத்தி என்ன நடக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து திசை புத்தி என்ன நடத்துக்கணும். இப்போ புதன் புத்தி நடக்குது. இப்போ உதாரணம் வந்து இப்போ சனிக்கிழமை இன்றைக்கி நாள் வந்துன்னு வச்சுங்களேன். சனிக்கிழமை வந்து அசுவினி நட்சத்திரத்துக்கு சித்த யோகம்னு சொல்லி பஞ்சாங்கத்தில் போட்டிருக்குது. அப்போ அசுவினி இப்போ யாராவது எந்த கிரகங்கள் இருந்தாலும் கூட சித்த யோகத்தில் இருக்கக்கூடிய பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து உத்தரத்தில் இருந்தால் மரண யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து அஸ்தத்தில் இருந்தால் மரண யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சித்திரையில் இருந்தாலும் மரண யோகத்தை கொடுக்கும். அப்போ வந்து கிரகங்களை முதல்ல நம்ம எந்தெந்த சாரத்தில் இருக்குது அப்படிங்கிறத மெயின் எடுத்து வச்சு பலனை பார்த்து பண்ணோம்னா அழகாக இருக்கும். இந்த ஒரு நம்ம ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா மரண யோகத்தில் பண்ணால் வீட்டு வேலையானது நடக்காது. பிரபல அரிஷ்ட யோகத்தில் பண்ணால் வந்து அந்த காரியங்கள் வந்து தடங்களாகும், பாதிக்கப்படும், பாதியில் நின்று போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ வந்து நம்ம இப்போ எடுக்கும் முதல்ல அடிப்படை விஷயம் என்னென்னா ஜோதிடத்தில் வந்து இந்த அமிர்தாதி யோகங்களை நீங்கள் எடுத்து பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். முதல் முதல் நான் வந்து இந்த விஷயத்தை வந்து நான் தான் சொல்கிறேன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து நான் இதை நிறைய ஆய்வு பண்ணி, ஏன்னா நிறைய பேர்த்துக்கு நம்ம ஆய்வு பண்ணி பார்த்துருக்கோம், வர ஜாதகங்களை பார்த்துருக்கோம். இப்போ இந்த புத்திர பாக்கியமெல்லாம் இருக்கிறது அஞ்சு கோடி கிரகமானது மரண யோகத்தில் இருந்ததுன்னா புத்திர தோஷம் தரும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இருக்குது. அந்த 5 கோடி கிரகம் புத்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம அந்தரம் சூட்சம் எது வந்து மரண யோகத்தில் இல்லாத இருக்குதோ அந்த காலகட்டத்தில் இப்போ இந்த டெஸ்ட் டியூப் பேபி இது மாதிரி விஞ்ஞான வளர்ச்சிக்காக பண்ணக்கூடியது பூரா மரண யோகத்தை பண்ணக்கூடியதோ பிரபல அரிஷ்டக்கூடிய புத்தியும் அந்தரத்தையும் தூக்கி போட்டு அதாவது விதியை மாற்றுறது இதுதான் விஷயம் மொழியே. நம்ம வந்து விதிப்படி போகிறது நம்முடைய ஒரு கணக்கில்லை. பரிகாரங்கள்ங்கிறது ரெண்டாவது விஷயம் மொழியே. நம்ம ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை சரியாக கையாளும் பொழுது நம்மளுக்கு எல்லாமே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை செங்கதிரோன் வார நாள் பரணியாகும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை பரணி நட்சத்திரம் வந்து பிரபல அரிஷ்ட யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிற போது இப்போ பரணி நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் தரும் அப்படின்னு சொல்லுவோம். இதே சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது பிரபல அரிஷ்ட யோகம். அப்போ சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் ஒருத்தன் சனிக்கிழமை பிறந்திருந்தான்னா அவன் ரேவதி நட்சத்திரத்தில் இருந்தான்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலும் வந்து பிரபல அரிஷ்ட யோகத்தை தரும். உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் பண்ணியிருக்கான்னா அந்த சமயத்தில் பிரபல அரிஷ்டயோகம் மரணயோகமும் இருந்து அந்த அந்தரம் திசை புத்தி அந்தர சூட்சமம் உங்களால் எது எடுக்க சாமர்த்தியமாக இருந்தாலும் எடுத்துடலாம். உங்களால் எடுக்க முடிய அளவுக்கு திறமை இருந்தால், இப்போ மேனுவலாக நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கூட நம்மளுக்கு திசை புத்தி எடுக்கிற சூட்சமெல்லாம் நம்மளுக்கு எல்லாமே திசை புத்தியெல்லாம் மொபைல்லே வந்தது, அந்தரங்கள் சூட்சமெல்லாம் எடுக்கக்கூடியதெல்லாம் உண்டு. நிறைய நாள் கணக்கில் எடுக்கக்கூடியெல்லாம் சாஃப்ட்வேரில் போட்டு வச்சுருக்காங்க. நம்மளை அவ்வளோ நெருங்கி பார்க்க வேண்டியதில்லை. இப்போ நம்மளுக்கு ஒரு 30 நாள் இப்போ ஒரு சூரிய திசை வருது அப்படின்னா சூரிய திசையில் சூரிய புத்தி வந்து ஒரு 3 அதாவது நம்ம 36 மாதம், அந்த 36 நாள் கணக்கு தான் வந்துடும். 36. அப்போ 3 மாதம் 3 மாதம் 8 நாள், சரியா? அப்போ 3 மாதம் 8 நாள் அப்படிங்கிறது அந்த 3 மாதம் 8 நாள் இன்னும் அதை சுருக்கலாம், அந்த இடத்துக்குள்ளே கொண்டு வந்துடலாம். புத்திக்குள்ளே கொண்டு பிரித்து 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 எடுத்து வச்சு பலன் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ எடுத்து இப்போ இன்றைக்கி ஒரு கேள்வி கேட்குறாங்க, இவர் ஆசிரமத்தில் இருக்கார், ஜெயிச்சிருவார் அப்படின்னு சொன்னால், அந்த புத்திநாதன் வந்து மரணயோகத்தில் இருந்தாருன்னா அந்த மரணயோகம் முடிய வரைக்கும் அந்த புத்தி தள்ளி வச்சிருவணும். மரணயோகம் முடிய வரைக்கும் எங்கள் இத்தனாம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு மத்தியமான பலன் இருக்குதுங்க. அதுக்கு தாண்டிச்சுன்னா பொழைச்சிக்குவார். அப்போ பலன் சொல்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த ஒரு அற்புதமான ஒரு முறையானது வந்து இது என்னால் கையாளப்பட்டிருக்கிறேன். நானும் வந்து என்னுடைய சிஷ்யர்களுக்கெல்லாம் நிறைய பேர்த்து சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த யூடியூப் அப்படிங்கிற மார்க்கத்தில் முதல் முதல் கொடுக்கறது வந்து நான் தான் கொடுத்துருக்கணும்னு சொல்லலாம். அதை நான் கொடுத்ததுங்கிறத விட இது என்னுடைய சரக்கில் பஞ்சாங்கத்தில் இருக்கிற விஷயந்தான். நான் எதுவுமே என்னுடைய கண்டுபிடிப்புகள் எதுவும் கிடையாது. பஞ்சாங்கத்தை பார்த்து அனுபவப்பட்ட விஷயங்களை முதல் முதல் நான் கொடுத்துருக்கேன். ஒரு அற்புதமான ஒரு ஒரு நல்ல ஒரு ஜாதகம் பார்க்கும் முறையில் யாரும் கஷ்டப்பட்டு நம்ம தேட வேண்டியதில்லை. நம்மளுக்கு கண்ணுக்கு முன்னால் கணக்கிலேயே நம்மளுக்கு ஜோதிஷத்து பலனை சொல்லக்கூடிய அமைப்பு வந்து இந்த அமிர்தாதி யோகங்கள் பயன்படும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு எப்படி பலன் கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து எனக்கு பதிவு செய்யுங்க. என்னுடைய நம்பரெல்லாம் உங்களுக்கு போட்டு கொடுப்பாங்க, இல்லை போட்டு பாருங்கள். சந்தேகம் இருக்குது பாருங்கள், ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு திருமணம் குடும்பம் கட்டு போகிறதுக்கான காரணம் என்னென்னா, நம்ம அந்த புத்தி நடத்துறது வந்து மரணயோகத்தில் இருக்குது. அப்போ திருமணம் ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னால், ஒரு புத்திநாதன் மரணயோகத்தில் இருக்கான்னா அப்போ புத்தி நம்ம திருமணத்தை ஆரம்பிச்சிட்டோம்னா சரியாக போகும். ஒரு ஜனன ஜாதகமே மரணயோகத்தில் இப்போ நம்ம பிறக்கிற போது மரணயோகத்தில் இருந்தனாவே அந்த ஜாதகன் வந்து யோகம்ங்கிறது ஒரு வருஷம், அப்போ 60 நாளுங்கிறது 60 வருஷம். இவனுக்கு ஒரு 40 வயசு வரைக்கும் மரணயோகம் இருக்குன்னா 40 வயசு வரைக்கும் போராட்டமான காலகட்டம் தான். அதுக்கு முறை சித்தயோகம் இருந்ததுன்னா 40 வயசுக்கு மேலே முன்னேற்றத்துக்கூடிய அமைப்பு இப்போ நம்ம ஜோசியத்திலே உண்டு. இப்போ அதே போல் இது வந்து ஒரு ரொம்ப எளிய கணினி முறை. செஞ்சு பாருங்கள். உங்கள் அனைவருக்குமே நன்றிகள், வணக்கம்.